இருக்க இருக்க அந்த கூட்டம் சுருங்குது. கூட்டம் சுருங்குனாலே என் பார்வை வந்து ஒரு ஆளை நோக்கி
பனி பெய்யுதுல்ல.
இப்படி ஒரு தொண்டையாடா. அப்போ
பாட்டு இருக்கா?
நேத்து நாடகமா சின்ன கருப்பு பெரிய கருப்பு. நான் அதை நான் ஃபீல் பண்ணல ப்ரோ. என்கிட்ட நாடகம் பேசின ஆளை தேடிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்று. ஓ சரி, ஓகே ஓகே, அப்ப நீ உட்காரலாம். ஏன்னா
எங்கேயும் போயிடாத, எங்கேயும் போயிடாத.
எத்தனை நாரதர் நான் சந்திக்காத நாரதரே கிடையாது. ஐயோ,
ஏப்பா தம்பி, ஏப்பா ராதா வரும்போது டிக்கெட் போட்டு கொண்டு வந்துட்டியால?
எல்லாத்துக்கும் தூக்கம் வருது, உனக்கு தூக்கம் வரலைன்னா உள்ள ஒரு டேப்லெட் இருக்கு போடுறியா? ஏன்னே விடுனே, ஊருக்கு ஒரு ஆள் இல்லைன்னா நமக்கு ஈம அடங்காதுனே. இருனே, நம்ம பார்க்காத ஆடியன்ஸ. வரிச்சூர் பழனியப்ப தாத்தாவை சந்திச்ச வேணா,
ம்
வள்ளிகள்கிட்ட தக்கத்தை கொண்டு வந்தனே அந்த மகான் தான் வரிச்சூர் பழனியப்பன்.
ஆமா.
அதுக்கப்புறம் இந்த பகுதியில ஒரு கூட்டம் கூடுச்சுன்னா ராசாக்கு ஒரு சிங்கம் அஞ்சரை கட்ட ஆறுமுகம் சித்தப்பனை சந்திச்சேன்.
ம்
திருப்பி அந்த பகுதியில் பார்த்தோம்னா ஒரே ஒரு கேள்வினே அஞ்சு பதில்.
ஆ ஆ
ஆனா அந்த கேள்விக்கு தகுந்தால் போல அழகா இருக்கும். யாருன்னா புதுக்கோட்டைக்கு இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க சூப்பர் ஸ்டார் முத்தப்பா அண்ணே சந்திச்சேன்.
ஆ எம்எஸ் முத்தப்பா. ம்
வாரு, இந்த பாதையில எண்பதுல ஓனா விளங்க மாட்டா வண்டி, வெதர்ல ஏத்தாம போயிட்டேன்.
ம்
ஆனா அப்ப நான் நாடகம் நடிக்கும் போது முன்னாடி உட்கார்ந்து பார்த்த பையன் இந்த பையன்
அதுக்காக
ஓடி போய் உனக்கு தேங்காய் மிட்டாயி கல்கோனாலாம் வாங்கிட்டு வருவேன், உதைக்கி உதைக்கி ரெண்டு நாளா சப்பிக்கிட்டே கிடப்பேன்.
ம்
அப்படி உன்னை வளர்த்து விட்டதுக்கு ஏதோ ஒரு சைடில் வந்ததுக்காக என்னை கேட்காத கேள்வி கேட்குறேன்.
நீ தானே வந்து இடிச்ச?
நான் இடிக்கல, என்ன டவுன் பஸ்ஸா கீர் இல்லாம அண்ணன் தம்பிலாம் உள்ள நீ வெளியே வான்னு சொல்லிட்ட.
நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ம்
உனக்கு பொறி உருண்டை வாங்கி கொடுத்ததை மட்டும் மறந்துடாத, அது ஒண்ணு.
ம்
சின்ன வயசுல உனக்கு கால் ரூபா கொடுத்தேன், அதையும் நீ திருப்பி கொடுத்துரு. நான் ரோசக்காரன்,
ஆ
சாமியை சந்திக்கிறேன், இருக்கிற பத்து பேர்த்தையும் காலி வந்துடுறேன்.
ஆ
கானகத்தில் பாட்டு பாடும்
கானகத்தில் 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 பாட்டு பாடும்
சாமி யாரையா, சாமி யாரையா, எதுவும் கிடைக்கலைன்னா நக்கு எதுவும் கிடைக்க
நெஞ்சுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
இருப்பா.
இப்ப ஏரியா
எத்தனையோ சாமியாரை பாக்குறேன், என்னை போட்டு என் சித்திரவர்த்துற நீ.
கொட்டை
நான் கேக்குறேன், இப்ப கடைசியா ஒரு பாட்டு பண்ணி என்ன பட்டது?
சிபி முத்து பாடினது எதுக்கும் கிடைக்கலன்னா நக்கு. அது ஒரு பாட்டுன்னு ஒரு கோடி பேர் பார்த்தேன். என்ன செய்ய, நான் இவ்வளோ நாள் வந்து அப்படியே நேக்கா நாடகம் ஆடிட்டு போயிடுவேன். உன் கூட வந்தால் மட்டும் எனக்கு சித்திரவதையா இருக்கு.
சாணிதில் வச்சுக்கிட்டு இருக்க.
ஆ போட்டு முக்கி முக்கி எனக்கு ப்ரெஷர் வந்துடும் போல.
என்னைக்காவது ஒரு நாள் தானே சந்திக்கிறோம்.
நிறுத்து போவோம் பேச்ச, தேவையில்லாதது.
என்ன என்ன உன் பேச்ச நிறுத்துப்பானா? இவர் எது தேவையோ மேடைக்கு இரியா.
என்ன மேடம்
என்ன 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 இல்ல என்னன்னு பாப்போம் தானே பெரியா என்ன என்ன கேக்குறான்?
ஏறு பப்புன்னு பப்புன்னு ரெடி ஆகலாம், அது சாதா கேஸ் தான். சாமியார் ரெடி ஆனா ஸ்பெஷல் கேஸ், வக்கீல் பக்கத்துலேயே வச்சிருப்பேன், சும்மா இல்லை. ஏங்க
மேடைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசணும்.
மேடைக்கு அந்த ஆளுக்கு பக்காடி லம்மன் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல தேவையா?
ஏரியா
அவ்வளோதான், ஒரே வார்த்தை தான் ஆஃப் பண்ணிடுவான்.
எதுக்கு கை தட்டுறியேனே தெரியும். எதுக்கு இப்ப கை தட்டு?
சாமி
இவன் முகரையும் மூஞ்சும் இவன் இப்ப என்ன? ஏய்
வேறு உடையம்பட்டி மயிலி இன்னும் பத்து பேர் நூறுரூவா வாங்கினாங்க, அளக்கணும். அந்த சும்மா கிடையாது, தலைக்கு நூறுரூவா தான்.
சாமி எது கைதட்டினா தெரியுமா?
எதுக்கு
உங்களை எதிர்த்து பாடினாப்புல பாருங்க, அது பெரிய விஷயம் இல்லையா?
ஆனால் எங்கள் ரத்தினப்பா, ஆனால் ரத்தினப்பா அண்ணன் பெட்டிக்கு வந்துச்சுண்ணா.
அது உங்களால என்ன வேணுமோ என்ன வேணாலும் பாடி பாருங்க, பாடுவாப்ல.
அப்படியா?
ஆமா,
ஏன்னா இன்னும் பாடுவீங்களா நீங்க?
ஐயா ஏங்கி பாடுறதுக்கு நான் நான் அந்த தொண்டை இருந்துச்சுன்னா எதுக்கு ப்ரோ நான் அப்படி தர்றேன்? சரி நான் பாடலை, ஒரு எண்ணூறுரூவா தரேன், நீ பாடுவேன். வெதர் சுண்டிரும் இப்படி போக காலையில் சும்மா அறிவேன். பாட்டுக்குன்னா நாரதர் கோமாளி, அவர் ஏங்கி பாடவா? ஏன் பால் ஓடி மறக்காம கிடக்கா?
டேய்
அவர் தானங்க சொன்னாரு ப்ரோ. ஐயா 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 இதை ஏதாவது செய்ய முடியுமா?
ஐயாப்பா,
அந்த பாடிய கிளச்சி விட்டு எரிக்க முடியுமா?
ஓ நீ யாரு முத?
எரிச்சு விட்டு
நீ யாரியா முத? உனக்கு இந்த நாள் இந்த உனக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு முத?
இந்த இடத்துக்குள்ள ஆளு சம்பந்தம் இல்லாம தான் பேசுறாப்புல. ஐயா எப்ப எது எறும்புது கடிச்சு பிடிச்சா இதுலயே?
ஆளும் மண்டையும்.
வரும்போது கூட்டு வந்துருவியா?
அட ராமா. சரி இருப்பா இருப்பு.
சரி
அப்ப அப்ப
ஏங்கி
அந்த சிங்கம் வந்துட்டாப்புல.
ஏங்கி பாரு.
ஏங்கி பாடவா? நானே புள்ள மரக்கடிக்கிறேனா? ஆ போதும் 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 ஐயா விடுங்கய்யா, பாடத்தை கவனிங்க.
சரி சரி விடுங்க. அட அவர் ஏதாவது பாடத்தை கவனிங்களா?
பள்ளிக்கூடம் மாதிரி ஆயிப்போச்சு.
இந்த இடத்திற்கு உமக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது?
சம்பந்தம் இருந்ததுனாலதான் வந்திருக்கேன்.
இந்த இடத்திற்கு தாங்கள் வருவதற்குண்டான காரணம் என்ன?
காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
பரம்பரை பரம்பரையா தொண்டு தொட்டு நாங்க தினம் வச்சிருக்கோம்.
இந்த இடத்துலயா?
ஆமா, எது தினம் கிடையாது, அது நீலகண்டன் பாவாடை.
இதான் தினையா? நீ என்ன
என்னத்த சொல்ல ஐயா, நீங்க போங்க.
நாராயண நாராயண.
அதெல்லாம் இங்கே வியாபாரம் ஓடாது. இங்கே ஓடுறதெல்லாம் கணேஷ் கோயில தான் ஓடும். நாராயண பாக்கெட்லாம் ஓடவே ஓடாது. கைதட்டெல்லாம் என்னாச்சு ப்ரோ? எங்கே பதினஞ்சு பேர்? எங்க பதினஞ்சு பேரை காணான்னு ஒரு ஆள் குறையுது. பதினாலு சும்மா இல்லை. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கா ஊர் ஊரு கைதட்டுற ராதாகிருஷ்ணனுக்கு ரசிகர்னு. பூராமே சப்ஸ்டியூட் தான் ஆளுதான். சம்பளம் மாசமான கூழ் கோயில போட்டு விட்டுருவேன், வழி இல்லை. அடுத்த வருஷம்லாம் கண்டனர் செகண்ட் முருகனை வாங்க சொல்லியிருக்கேன். அதுலேயே படுத்துக்கிட்டே வருவாங்க, படுத்துக்கிட்டே போயிடுவாங்க. சாமியார் வாருமே நல்லா சார்ஜ்.
கேரவனா இருந்தா என்ன சௌரியமா இருக்குமா?
அது அது சினிஃபீடு ப்ரோ. என் நம்பி அடுத்த கேரளில் போயிடுவார்.
ஏய், என்னைய சொல்றதெல்லாம் சரிதான்.
உங்களை சொன்னேன்.
என்னைய மேடையில என்ன சொல்லணுமோ அதைத்தான் சொல்லணும்.
அப்ப நீ ஏ வெங்கடு, அப்ப நீ அறந்தாங்கள உளுந்த வடை சட்னி வச்சு தின்றதெல்லாம் சத்தியம் பண்ண வெங்கடு.
உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். என்ன வெங்கடு உங்களுக்கு என்ன இதெல்லாம் வே இதை பேச்சாது
என்ன வெங்கடு சட்னி காரமா இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி சாம்பார் கொண்டு
முருகா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ வாட்டுக்கு சும்மா உட்காந்துருக்க.
அவன் ஸ்டாண்டை தூக்க முடியாம தெரியா போயிருவியா. அவனுக்கு நான் சம்பளம் கொடுக்கறனால இறுகி உட்காந்துருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. பூராமே பேமெண்ட்டு தான். காசு இல்லாட்டா என்னெல்லாம் கள்ள வெட்டி எரிஞ்சிட்டு போயிடுவாங்க. இந்த மருதமணி உள்ள சுருங்கி படுத்துட்டேன்.
யோ, உனக்கு என்ன வேணும்? நீ எதுக்கு வந்த இங்க? அதுக்கு பதில் சொல்ல.
எனக்கு என்ன வேணும்?
பொரி உருண்டை வாங்கி கொடுத்தேன், கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தேன், தேங்காய் மிட்டாய் போட்ட நோய்.
உண்மையை சொல்றவர்கள் ஞானி அப்பா.
எதுக்கே சொல்ற? எதுக்கு சொல்ற?
அப்ப வாங்கல சத்தியம் பண்ணு.
யாரு நான் என்ன கேக்குறேன், மேடைக்கு வெளியில.
ஹார்ட் பலூன் வாங்கி கொடுத்தேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
பொன்னமராவதி பக்கம் நாடகம், அப்பா வந்தார் உங்க அப்பா. ஹார்ட் பலூன் நீ உடச்சிட்டீல,
இத இதுக்கு என்னையா பண்ண சொல்றப்ப? அதுக்கு
அதெல்லாம் நன்றியே மறக்காத, எதுவும் பண்ணாதேன்னு சொல்றேன்.
என்ன பண்ணணும்? அதுக்கு நான் என்ன கேக்குறேன், மேடைக்கு வந்துட்டா நீ சாதாரண கோமாளிப்ப.
பெசல் ஜிகர்தண்டா
மே ஏ இரியா மேடைக்கு வெளியில ராதாகிருஷ்ணன்னா அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு. ஒரு நல்ல இறைவன் எல்லோருக்கும் பிறருக்கு கொடுக்கணுங்கிற மனதை கொடுப்பதல்ல. செல்வம் எல்லார்ட்டையும் இருக்கலாம், புகழ் இரு. இந்த புகழை வைத்து அதனால் இல்லாதவர்களுக்கு,
புகழ் குக்கு துக்கமாலி, அது அது அந்த புகழ் இல்லை. சரி, என்னை பத்தி சொல்லு.
இயலாதவர்களுக்கு தன்னை இயன்றதை செய்யும் அந்த மனது இருக்குல்ல, அந்த மனதுக்கு கோடான கோடி நன்றி. அதை வெளியில வச்சு தெரிவிக்கலாம். மேடைக்கு கீழே இங்க வந்துட்டா நீ கோமாளி பையன், சரியா?
அவ வீட்டுக்கு போயிடுவா ப்ரோ.
அதுக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும். குட்டுத்தேன்னு வையி.
கொடுத்தா வேணாம்.
என்ன வேலை உனக்கு இங்க?
கோமாளி.
அதானே வேலை.
ஆ
எந்த ஊர்லயே அது கோமாளி பையன் எப்படி வருவானா?
கோமாளி இப்படித்தான் வருவேன்.
காட்டுக்குள்ள இதுல தினைய காக்க போற நீங்க.
ஏ பூரா அட்டைப்பூச்சி இதெல்லாம் இது பண்ணிடும்.
பேர் என்ன?
வச்ச பேர் அவ்வளோதான். நீங்கள் தானே சொன்னீங்க எதிர்த்து பேசக்கூடாது. என் பேரை நீ கரெக்டாக சொல்லி போடு, ஒரு ரூபா தரேன். சொல்லு.
உங்க அப்பா பேர் என்ன?
அவங்க அப்பா வச்ச பேர் அவ்வளோதான்.
உங்க அம்மா பேரு?
பொம்பளை பேரா
பேரைத்தான் கேட்டேன். உங்க அம்மா ஆம்பளையா பொம்பளையா நான் கேட்டேன். வேண்டாம், மடப்பலை.
கலைமான் புயல தான் இருக்கு. மடப்புயல் இல்லை, எட்டு ரூபா பாக்கெட்டு.
கலைமான் போயில எட்டு ரூபான்னு உனக்கு எப்படி தெரியும்?
கடை வச்சிருக்கேன்ல,
எங்க?
தொண்டி முக்கு ரோடு.
தொண்டி முக்குரோடா?
ஆமாம், தொண்டி வீரசோளம் பக்கத்தில் இருக்கு.
என்ன தொண்டி வீரசோழன் பக்கத்துல இருக்கா?
ஆமாம், வீரசோளம் கமதிக்கு ஒட்டி இருக்கு. கமதி எங்கே இருக்குன்னு கேளுவேன்.
கமுதி எங்க இருக்கு?
அறந்தாங்கி பக்கத்தில்.
அடப்பாவி, அறந்தான் எங்க இருக்கு?
அறந்தாங்கி இருக்குன்னு கேளுவேன். டெல்லி பக்கத்தில். எத்தனை வேத்த லூஸ் ஆக்கியிருக்கேன் நான். உன்னை தூக்கி வளர்த்ததெல்லாம் நீ மறந்துட்ட வெங்கடு.
ஐயோ இரு வாரேன், நான் கேக்குறேன்.
வெங்கடு வெங்கடு நீ மறந்துட்டு வெங்கடு. அவ்வளோதான்.
ஐயோ
அடுத்த சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னர் நீ தான். ஆள் தெரியும். ஏன்னா எனக்கு ஃபோன் வந்துருச்சு, அது விஜய் டிவிலேருந்து பேசுனாங்க. அடுத்த எபிசோடு தம்பி வெங்கடு சூப்பர் சிங்கர்.
ஏ இந்த பேச்செல்லாம் நல்லா வாழைப்பழமா பேசுற, நல்லா இனிக்க இனிக்க உன் மண்டை ஆளும் மேடைக்கு வந்து ஏதாவது ஒரு, இப்ப நீ யாரு என்ன நான் என்ன எல்லாருக்கிட்டையும் மேடையில போய் இந்த கதையை நடத்தி கொண்டு போயிடலாம். ஆனா இவன் வந்தானா தரித்திரம் பிடிச்சவன் என்ன பேசுறான்னு அவனுக்கும் தெரியல எனக்கும் தெரியல. ஐயோ
மொத்தத்தில் ஊருக்கே தெரியல.
அவ்வளவுதான், வேற என்ன பண்றது? ஒரு தலையெழுத்து நம்மளை பார்க்கணும்னு. என்ன யாருன்னு தெரிகிறதாப்பா?
தெரியுது.
யாரு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உள்ள பவுடர் போட்டில்லை நீ தானே. அவ்வளோதான், நகைச்சுவை, வேற வழி இல்லை. கண்டென்ட் என்னதான் பேசுறது. உங்களை பார்க்கும்போது முனிவர் போல் தெரிகிறது.
ஆஹ் ஆங்காரம் உள்ளடக்க ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்காலம்ங்கிறார்.
சுடக்கூடாது, சுடவே கூடாது. சுட்டா நல்லாவே இருக்காது.
என்னது?
அப்படி லேசாக மிளகாத்தூளை போட்டு வதக்கினாதான் சைடிஷ்க்கு நல்லா இருக்கும்.
அடா பைத்த கரப்பட ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்.
ஏய், அதுக்கு தான் உட்காந்துருக்காங்க. ஆ, சுட்டரி சுகம் பெறான் இல்ல, சுகம் பெறான்.
யாரு?
ஜன்னகண்ண மன்னகத்தி ஜாகிய ஜாகே. அந்த கீர்த்தங்களை பாடினால் அதிகாலையில சுகம் பெறலாம்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதி,
நாடி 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 நாக்காளியை உடச்சு விட்டேன். பாத்தியா, உள்ள நம்ம ஆளுகளே சிரிக்கிறார் அவர். அப்ப என்ன, ஏ பப்புன்னு சூப்பர் எங்க வாத்தியார் சொல்லிட்டார். எங்க வாத்தியார் இல்லாம நான் நாடகமே பேச மாட்டேன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நான்
நாடி நாடி நார் கலந்த ஜோடி, அதிக நேரம் சுய இன்பம் தவறு. சேலம் சிவராச சித்த வைத்தியசாலை.
என்னையா பேசுற?
என்ன பேசுன்னு தெரியலையே, சிரிக்கிறாங்க.
காயம் இருக்குல்ல, காயம்னா என்ன?
காயமே இது பொய்யடா, காத்தடத்த பையடா, கேரி பைய ரெண்டு ரூபாடா.
சபாசியா.
அவ்வளவுதான்.
மாயவனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடலா என்று சொன்னார்.
ஆட்டுங்குறவனா பண்ணுவாண்டா வரையோட்டுக்கு ஆகாது ஆடுவாம்ப.
என்னது என்ன? டேய்,
இந்த கடையில நல்லா டீ போட்டாங்க, இப்போ ஆடை மதக்குதுடா. தண்ணியை கலந்துட்டாங்கடா.
முத்தை தரு பத்தி திருநகை அத்தை கிரை சத்தி கரவண முத்துக்கொரு
அத்திக்கீரை சத்தி சரவண வித்துக்குரு வித்துக்குருவன தத்துவ தான் ஓதம் ஓதும்.
ஓதும் முக்கட்பர மற்குச்சொருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தவர்
திரு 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 அது அதான் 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 வந்துட்டேன், அவ்வளவுதான் வந்துட்டேன். திருச்சி பாலத்துக்கு வந்தாலே எதுக்கு திரும்புற? அங்கனே தான்.
பத்து தலை தத்தை கலைதோடு ஒற்றைக்கிரி மத்தை பருதொரு வட்டப்பகல் வட்டத்துகிறீர்கள் இரவாக பத்தற்கர தத்தை கடமைய பச்சை புயல் வெச்சத்தகுவர் வச்சத்தொடர் லட்சித் தருவதும் ஒரு நாள் தித்தித்தை
எனவாக நெய் எடுத்துட்டு வாங்கோ. ஏ நீ பேசாம யாகத்துக்கு போகலாம் தம்பி.
தித்தித்தை ஒத்த பரிபுரம் எட்டப்பது வைத்து பயிரவு திக்கற்குள் அடுக்க கொழுகொடு கழுதாடு திக்குப்பறி எட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப இக்கு திருக்கடகை என போத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குக்கு குக்கு
என்ன பிரச்சனை இப்ப? தொக்கு கூறு கொத்து கூறு கூறு கொத்து கூறு போத கொத்துக்கரு பத்தைக்கரு கொத்து துட்டு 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 வெட்டு வேர் வெட்டு வேர் வெட்டு வேர் வெட்டு வேர். டிவிஎஸ் விட்டு ஓடவே இல்லையடா.
கொத்துப்பறை கொட்ட களமிசை.
கொத்து பறக்கின்ற சீமையில எம்பு முளைக்கவே வைத்த கட்டப்போ நாடகம்.
டேய் குக்கு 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 குக்கு.
குக்கு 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 சாணிக்கே பீச்சை காகே தில்மாக்கே கே காகே. நீங்க யாருன்னு சொல்லுங்க.
அடேங்கப்பா, இப்ப வந்துட்டாப்பா இடத்துக்கு.
அடேங்கப்பா, மூக்குப்பொடி டப்பா.
நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள் என்னை.
என்ன சொன்னீங்க?
நாரத மகரிஷி என்று சொன்னேன்.
உங்களை பார்க்கிறது எவ்வளவு பாக்கியம்.
தீர்க்காயுஷ்மான் பவ.
தாங்களை காண வேண்டும் என்றால் ரூம் போடணுமாமே நெளிவு பேசுவதற்கு.
ஏய், அதெல்லாம் கிடையாதப்பா.
நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
மேலூரில் இருந்து வருகிறேன்.
இருந்துட்டு போகுது. இப்ப இப்ப இங்க வந்த நோக்கம் சட்டம் இல்லை, ரீப்பர் இருக்கு.
அப்புறம் ஏன்டா கேட்ட? சத்தம் கேட்டது. சட்டம் இல்ல, சத்தம்.
பெண்கள் குரல்.
யார் அவர்கள்?
ஒண்ணு தங்கை வள்ளி,
சரி
அதுக்கு சளி இல்லை, இருமல் தான்.
சரி,
சரி, என்ன ஒண்ணு ஏன் ஆளு எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
யார் அது? ஏய்,
அஞ்சரை வரைக்கும் தடை விட்டே தெரிவேன், அப்புறம் தொடச்சு விட்டு போவேன்.
முதல்ல நீ யாரு?
நான் இடத்துக்குள்ள காவலாளி,
பேரு?
வச்ச பேர்,
டேய், ஒழுங்க மரியாதையா பேர் என்னன்னு சொல்லிரு.
மரியாதை அதேதான், வீரத்தேவன்.
பேரை சொல்லு. ஏன் வேற போய் ஏத்த?
சும்மாதான் வெளியே இருக்கும்போது அப்படி பேலன்ஸ் பண்ணி எந்திரிச்சு அந்த வேற அப்படியே விழுந்து.
உங்க அப்பா வேற என்ன?
அவர் ஒரிஜினல் நம்பிராஜன், நங்கை மோகினி.
என்ன அம்மா வேறு? உள்ளே இருக்கக்கூடிய பெண்களை சந்திக்கலாமோ?
சந்திக்க முடியாது, வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் கூப்பிடியா?
இங்க ஆள் வரணும் இல்லையா?
அட ஏயா, நீ படுத்துற பாடு உன்னோட பெரிய இம்சையா இருக்கு.
சரி,
சரிங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? திணை விதைச்சிருக்கீங்க.
ஆமா, ஒழுக்கம்.
திணைக்கு மறுபெயர் என்ன ஒன்று தெரியுமா? ஒழுக்கம்னா என்ன?
ஒழுக்கம் அப்படின்னா காலையில வெள்ளனை எல்லாத்தையும் கலட்டிடணும்.
சரி,
கலட்டிட்டு வெறும் கோமணம் மட்டும் கட்டி ஒழுக்கம் ஒழுக்கம் உழுகிறது.
ஒழுக்கம்னா நன்னடத்தை.
அதான் எங்களுக்கு இருந்தா தானே இங்க எதுக்கு வர்றேன் நான்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுங்கிறார்.
என்னது
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஓம்புலாம் போடக்கூடாது, அது கசகசா போட்டா தான் அந்த கவுச்சி வரும்.
ஏய், ஓம்பப்படுங்கிறாரா? உயிரை விட மேலானது ஒழுக்கங்கிறார்.
நான் கூட விழுத்தாடி போட்டு யாரு
யார் சொன்னது தெரியுமா? அத யார் பாடியது? இது என்ன பேர் என்ன? நான் சொன்னதுக்கு பேர் என்ன?
அது பேர் என்ன? தமிழ்.
மொழியை கேட்கல, தமிழ்ல தமிழ் மொழியில் என்ன நூல் இது?
ஆ இது வந்து பஞ்சுமிழ் நூல் தான். சரி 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 சரி. அடிக்காத, நகைச்சுவை தானே பண்ணேன்.
நான் சொன்னதுக்கு பேர் என்ன?
எதுக்கு பேருங்கய்யா?
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொன்னல. வா மோரை நீ. இதுக்கு பேர் என்ன?
அறத்துப்பால், பொருள் பால், காமத்துப்பால்.
ஐயோ, என்னது அது?
உங்கதுன்னா எதுக்கு ஏன்ட்ட கொடுக்குறீங்க?
அட ஏண்டா நீ? இதற்கு அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு மூவகை பால்.
பொருள் பால், இன்பத்து பால். ஆ
இந்த மூவகை பாலும் எந்த நூலை கொண்டது?
மூணு வகை பால்ல எவனாவது டீ போட முடியுமா? ஆரோக்கிய பால், அம்மன் பால், சிந்து பால்.
அம்மன் பாலா? அது என்னடா பால்? அம்மன் பால்.
இப்ப கிளம்பிட்டாங்க முனியாண்டி பால்னு பாக்கெட்டை கலந்துட்டாங்க.
நாராயண நாராயண.
அவர் வந்து சோன் படி விற்கிறார்.
ஏய்,
கூப்பிடவா?
இதுக்கு பேரு திருக்குறள்.
இருக்கட்டும்.
யார் எழுதியது?
பென்சில். திருவள்ளுவர்
எத்தனை குறள்?
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்.
அடேங்க அப்பா, சரியா சொல்லிட்டான்டா. அப்பாடி.
ஏ இதெல்லாம் கைதட்டாதேப்பா, எல்லாத்துக்கும் தெரியும்ப்பா. அதெல்லாம் விரும்ப இதை விரும்பவே மாட்டேன். இந்த கைதட்டெல்லாம் விரும்பவே மாட்டேன். தட்டும் போது திட்டாம காட்டி கொடுப்பியா? இப்ப மட்டும்
எத்தனை அதிகாரம்?
அதிகாரம் நாடகம் பேசுறது எனக்கு அதிகாரம் தான்.
ஏய், நூத்தி முப்பத்தி மூணு குறள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் சொன்னீல்ல, அதிகாரம் எத்தனை சொல்லு?
சரி. ஆ
அது யாரா அது? ஜெய் சொன்ன ஆளு எவன்?
ஏய் தப்பு.
மண்டையை புலந்துருவேன்.
நூத்தி பத்து ரூபா கூட்டிட்டாங்கடா.
நூத்தி இருபத்தி எட்டா? யார் சொல்லி கொடுத்தது உனக்கு?
அவன்
யாரு பள்ளிக்கூடத்துலயா? ஐயோ, வாத்தியார் பேரை கெடுக்கிறானே.
நூத்தி முப்பத்தெட்டு நூத்தி முப்பத்தெட்டு
நூத்தி முப்பத்தெட்டா? முகரையில நூத்தி முப்பத்தி எட்டா?
சரக்கு விலைய சொன்னேன் நான்.
இல்லையே, அது கூட போயிடுச்சு.
நூத்தி பதினஞ்சு பத்து ரூபா கூட்டி இருப்பாங்க. என்ன தெரியல, நம்ம போறது இல்லைங்க.
நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம்.
ஆமா,
ஒரு அதிகாரத்துக்கு எத்தனை பாட்டு?
ஒரு அதிகாரத்துக்கு நான் பாடுனது ஆரம்பத்துல இருந்து மூணு பாட்டு பாடியிருக்கேன். நீங்க பத்து இருக்குங்கள?
ஒரு அதிகாரத்துக்கு பத்து பாட்டியா?
பத்து பாட்டு எட்டு தொகை.
சரி, பத்து பாட்டு என்னன்னு சொல்லு. பத்து பாட்டு என்னன்னு சொல்லு சொல்லு.
பத்து பாட்டு என்ன தெரியுமா? குபுர குயிலு சேவலா பார்த்து ஒண்ணு, கட்டிப்புடி கட்டிப்புடா ரெண்டு, கிளி மேஞ்சாரா அரிக்காச்சாரா மூணு, ஏய் சும்மா இருடா நாலு, இங்கிட்டு வரியா அங்கிட்டு வரியா அஞ்சு, ஊம்பாவா ஆறு நாளை பண்ண வர்றியா?
ஏ பூம்பாவா பாட்டானது பூம்பாவாய்.
ஓ பூம்பாவா அம்பா அம்பா அப்பா. சரி, அந்த பிள்ளைய கூப்பிடுறேன்.
ஏட்டா இதான் பத்து பாட்டா? திருமுருகாற்றுப்படை, சிறுவனாற்றுப்படை, புறநாற்றுப்படை, பெருமநாற்றுப்படை,
காணத்துக்கு பாட்டுக்கு நாரதர், பேச்சுக்கு என் தங்கச்சி.
எட்டு தொகை. சரி, எட்டு தொகை இருக்குல்ல, எட்டு தொகை என்னென்ன?
ம் நான் பேசின தொகையே வராம இறுகி கிடைக்க நீ போப்பா, எட்டு தொகைக்கு வந்துட்டேன்.
சரி கூப்பிடுறியா அடுத்தால?
அந்த பிள்ளைய கூப்பிடுறேன்.
கூட்டிட்டோம். கூப்பிட்டாயா?
கூட்டு வாயா. ஏ எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுடா.
இவன் மோரக்கட்டை, இவனுக்கு என்ன மரியாதை? அந்த போட்டேன்னு என்ன வேலை
வேலை கிடைச்சிருச்சா எனக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட்.
கூட்டிட்டு வர்ற வேலை? சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையா?
ஏன் மொத்த ரோட்டுக்கு அவங்க தானே வந்து நிமிந்தாலாம் கூப்பிடுறாங்க. என்ன ப்ரோ
என்னென்ன செய்யறது இவன்? எந்த வகையில போனாலும் இவனை வந்து. ஆனா உண்மையாவே உங்ககிட்ட ஒருத்தன் ஒரு மணி நேரம் பேசுறான்னு வை, அவன் முழு பைத்தியமா தான் வீட்டுக்கு போவான். உண்மைதான்.
யார் சொல்றாரு?
இந்த நம்மால் தான்
அப்புறம் எதுக்கு டெய்லி நாடகத்துக்கு வர? நீ எந்திரிச்சு முடிச்ச வீட்டுக்கு போ.
பேசுற ஆளை சொல்றாப்லையா இருக்கிறவன பூரா.
அதை சொல்றாரா? விகடகவி என்பார் நகைச்சுவை. அவன் அறியாம பேசினாத்தான் மக்கள் சிரிப்பார்கள் ஐயா.
அது உண்மை. ஏன்னா இந்த இருக்கக்கூடிய இவ்வளவு பேர்ல தன்னுடைய மனதுல ஏதேனும் ஒரு துக்கம், ஏதோ மன சஞ்சலம்லாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை தங்களுடைய திறமையை கொண்டு சிரிக்க வைக்கிறீங்கல்ல, எல்லாம் இறைவனுக்கு சமமானவர்கள். என் கிரகம் உன்னை நான் இப்படி சொல்ல வேண்டி இருக்கு, அப்படி என்னை இறைவன் வச்சிருக்கான் பாரு. போ.